வணக்கம். அணிப்புகழ் 1800லே 394வது புகழாகும். செந்தில் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தந்தத்தாத்தம் தனனதன, தந்தத்தாத்தம் தனனதன, தந்தத்தாத்தம் தனனதன தனதான. கம்பர் பாட்டின் பொருளினையும் முந்திட்டே சென்றிடும் அறிவு கண்டு போற்றும் புதுகவி சொல் இசைப்பாடி. கஞ்சர் பார்த்தும் கவனமுறு அன்பிற்பூ பெண்கள் உறவினை கண்டு போர் கொண்ட அனுபவமும் மிக நாடி. சம்பத்தாக்கம் பதிமலர கண்பட்டூக்கம் பணி தொடர தந்த பார்க்கின்றழியுமுனம் புனையானும் தஞ்ச தேற்றம் தருகுமென நின்று கேட்டுன் கழலடியை சந்தித்தே கும்பிட தருணம் அருள்வாயே. சந்தித்தே கும்பிட தருணம் அருள்வாயே. நம்பர் போற்றும் பொழுதருகில் வந்து காக்கும் குருகிரியில் நன்று சாத்திரம் சொல அறிவ துடையோனே. நம்பி தோற்றம் செய்யுமடியர் அன்பை காத்தும் துணையருள நண்பர் போற்றங்கிழி விடுகிற கொடையாளாம். அம்பை காக்கும் கரமுடைய நம்பிக்கார் கொண்டுலவு மகள் அன்புற்றேற்கும் திருமணமும் இடுமார்வாம். அன்று சூர்கொன்றமரர் சிறை வென்றிட்டே செந்தி நகருடன் அண்டி போற்றும்பர் உளமுறை பெருமாளே. அன்று சூர்கொன்ற அமரர் சிறை வென்றிட்டே செந்தின் நகருடன் அண்டி போற்றும்பர் உளமுறை பெருமாளே முருகாம். ஏந்தோர் அணிவண்ணன் யா எப்பிழை செய்திருப்பினும் அப்பிழை பொறுத்து அருள் செய்ய வா சுப்பராயனே முருகா.